வணக்கம் ஜோதிட நண்பர்களே. திருமணம் மற்றும் காதல் பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்துதான் ஆகணும். ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது. அதாவது விஷயம் என்னமோ ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயங்கள், அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸா ஃபெயிலியரா அப்படிங்கிறது டிசைட் ஆகுது. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம். அண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். மெயினாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, சார் ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான். இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான். அண்ட் லக்ன ரீதியாக அது ஒரு 50% பொருந்தும். நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்கே சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புரிதலுக்காக. முதல்ல அவங்கவுங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கலாம். மேஜராக இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று. ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு வேணுமா இல்லையா, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம மற்ற எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன, தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமல்ல, அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுடைய ராசி நிலைகளின்படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான். ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும். மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரலை அப்படிங்கிறது தானே. மனம் ஏன் ஒத்து வரலைன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை, நம்ம எதை எதிர்பார்க்குறோன்னு அவங்களும் யோசிக்கிறது இல்லை, ஏன்னா தெரியறது இல்லை. இதுதான் விஷயம். இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்கவுங்களுடைய அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும். அது இன்னொரு பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் எல்லாம் செய்யணும், எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை. ஜோதிட ரீதியாகவும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜோதிடத்தில் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்தத்தை தான் பார்ப்பாங்க. ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும். அதான் திருமண கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேளுங்க, எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம்ப்பா செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர் ஆப்போசிட் தான். ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிடத்தை இந்த ஏழாம் பொருத்தம் தான் குறிக்குது. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னர்ஸாக அமைவாங்க. ஆனால் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது. பட் இந்த எதிர்வினை அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற, இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோட போயிடுது. இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி. நிறைய கமிட்மெண்ட்ஸ், சொசைட்டி, நல்லது கெட்டது, மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல, ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா அக்ரெசிவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலையுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இது எதற்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த பேலன்ஸ் நிலைத்த. ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடும். ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும்.
இப்போ ஒரு வேளை இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க, எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒத்த மாதிரியே ஒருத்தங்க சேர்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஒரு லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது, செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. லைஃப் எங்கே போய் நிற்கும், டார்க் சைடில் போய் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஓவராக அக்ரெசிவாகவும் போயிடக்கூடாது, அதே நேரம் ஓவராக டம்பும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது. அதனால் இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது. கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும். அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ இந்த புரிதல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தலைபட்சமாகவே எல்லாத்தையும் யோசிச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச வரல. இப்போ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும், என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும், இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமோ யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக 12 கட்டங்கள் இருக்குது. அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்காங்க, எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸ் நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு. சிலருக்கு இன்னொரு டவுட் வரும், என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான், அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு விஷயத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்கள், ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பேசுறது, அவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போய் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மாற்றிடுவாங்க. பிளான் பண்ணும்போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, ஏன் செய்யும்போது இப்படி சொதப்புது, ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும். ஸோ உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும். பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான், அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லதானே அப்படின்னு நினைக்கலாம். பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும், நெகட்டிவ்லையும் அப்படி தான். ஆனால் நல்ல நேரம் வரும்பொழுதும் ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட நேரமும் கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், தாக்கு பிடிக்கவே முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைகள் இதுதான். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஒரு 4-5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக ஓஹோன்னு போயிட்டு இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு அடி மேலே அடியாக விழுகும். எப்படி சமாளிக்கிறதுனே புரியாது. ஆனால் வாழ்க்கை ஓடும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது எப்போவுமே ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளான ராசி. பட் என்னன்னா இந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு நிலைகள்லையுமே அது வந்து வேலை செய்யும். ஸோ அதனால தான் மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான மனநிலையை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளாக வேரிய தான் இருக்கும். ஒரே நிலையில் அவங்க வந்து எதிர்பார்க்கவே முடியாது. அவங்க வந்து எப்போவுமே ஜாலியாக சிரிச்சுட்டு கலகலப்பாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதுக்காக அவங்க வந்து கோபக்காரங்க, எப்போவுமே வந்து டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. உண்மையை சொல்லணும்னா மிதுன ராசிக்காரங்க அப்படிங்கிறது ஒரு காரியவாதிகள். அவங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் அந்த தேவையில் அவங்க ஸ்ரத்தையோடு இருந்து செயல்பட்டு வருவாங்க. தேவை முடிஞ்சது அப்படின்னா ஒதுங்கிடுவாங்க. இவங்ககிட்ட வந்து எந்த ஒரு பாரபட்சத்தையும் எதிர்பார்க்க முடியாது. இவங்களுக்கு வேணும்னு இருந்ததுன்னா தேவையில்லாத ஆகாததை கூட ஆகா ஓஹோன்னு பாராட்டவும் செய்வாங்க. அதே போல் தேவையில்லை அப்படின்னா நல்லா இருக்கிறத கூட அது என்ன மாதிரி இருந்தாலும் சரி எனக்கு தேவையே இல்லைன்னு சத்தமே இல்லாமல் ஒதுங்கி போயிடுவாங்க. ஸோ பெரும்பாலும் இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவையின் அடிப்படையில் தான் இருக்கும். இவங்களுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை வச்சு தான் எல்லாமே இவங்களுக்கு அமையுது. அது விஷயங்கள் காரியங்கள் வகையில் மட்டுமல்ல, மனிதர்கள் வகையிலும் அப்படித்தான் இருக்கும். ஸோ அதனால இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே சென்டிமெண்டான ஆட்கள் கிடையாது. ஆனால் சென்டிமெண்ட்டாக நடந்துப்பாங்க. அது வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வரும். ஆனால் உண்மையிலேயே இவங்க வந்து சென்டிமெண்ட் பீரியட்லாம் கிடையாது. தன்னை அறியாமலே இந்த விஷயங்களால் ஈர்க்கப்படுவாங்க. பட் ஒரு நேரத்தில் அதுக்கு மேலே அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அவங்க அசால்ட்டாக அதுலேருந்து வெளில வரவும் செஞ்சிடுவாங்க. ஸோ இந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது இவங்களுடைய மனதளவில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு பர்டிகுலர் விஷயங்கள்ல ஸ்டெபிளாக இருக்கணும் அப்படின்னா அது உண்மையிலே இவங்களால முடியாது. இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்து கொண்டே இருப்பாங்க. அதனால இவங்க வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடியவங்க தான். அதனால இவங்க கிட்ட வந்து எல்லா வித குண அமைப்புகளும் செயல்படும். பட் இவங்க இப்படித்தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. இவங்க வந்து மாறிக்கொண்டே தான் இருப்பாங்க. பட் என்னன்னா இது வந்து பாசிட்டிவான விஷயங்களுக்கும் பொருந்தும், நெகட்டிவான விஷயங்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இவங்களுக்கெல்லாம் இயல்பாகவே இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். காதல் பிரியர்கள் தான். ஆனால் அதற்காக காதலுக்காக உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றவங்கலாம் கிடையாது. அதாவது அவங்க வாய் விட்டு சொல்லுவாங்க, இவங்ககிட்டயும் வாய் விட்டு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. பட் அதை நான் மீன் பண்ண வரல. பட் அது நடக்குமா, அவங்க சொன்ன விஷயத்துல அவங்க ஸ்டாண்டா இருப்பாங்களா அப்படிங்கிறதான் சொல்ல வரேன். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் வாய்ச்சொல் வீரர்கள். பொதுவாகவே மிதுன ராசி அப்படிங்கிறது பேச்சுக்கு பேர் போனது தான். அதுலேயும் இந்த காதல் விஷயங்கள், ரொமான்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது அவங்க உண்மையிலேயே திறம்பட வேலை செய்யக்கூடிய, பேசியே கரெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இவங்களுக்கு முழுமையாக பொருந்தும். இவங்க பேசினாலே மற்றவங்க ஈஸியாக நம்புவாங்க. அதே போல இந்த மிதுனத்திற்கு இன்னொரு இயல்பு இருக்கு, மற்றவங்களுடைய பேச்சில் விழக்கூடிய தன்மையும் மிதுனத்துக்கு உண்டு. அதாவது இவங்க மட்டும் பேசி கரெக்ட் பண்றதில்லை, இவங்களை பேசி கரெக்ட் பண்றவங்களும் இருப்பாங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையத்து உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கும். பட் என்னன்னா இவங்க வந்து ரொம்ப அதிகமா பேசி அதை கரெக்ட் பண்ணுவாங்க. பட் இவங்களை கரெக்ட் பண்றது வந்து ரொம்ப லிமிட்டா பேசினாலே போதும், இவங்க விழுந்துருவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தான் இவங்களுக்கு செட் ஆகுறாங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்களை கரெக்ட் பண்ணணும்னா ரொம்ப சிம்பிளான டெக்னிக் என்ன, அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துடணும். சும்மா அது இதுன்னு ரொமான்ஸாவோ இல்லை தொண தொணன்னு பேசணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. பேசணும், பட் ரொம்ப மோட்டிவேட்டாக நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசிட்டு இவங்க கரெக்ட் ஆகிடுவாங்க. பட் மிதுன ராசினுடைய இயல்பு அப்படி கிடையாது. ஆஹா ஓஹோன்னு எதை எதையோ பேசும், என்னென்னமோ கற்பனைகளை சொல்லும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி கவர்ந்து இழுக்கக்கூடிய விஷயங்களை அது பயன்படுத்தும். ஸோ இப்படி பேசியே ஆசுவாசப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைல் தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். ஸோ இந்த காதல் விஷயங்கள், திருமண வாழ்க்கை, இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட அவங்க அதிகமாக பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு அதிகமாக சாட்டிஸ்ஃபிகேஷன் கொடுக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் விலகாமல் இருக்கணும், அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒருத்தர் ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிக்கணும், ஒருத்தர் ஒருத்தரை சேர் பண்ணிக்கணும், எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு சின்ன விரிசல் கூட வரக்கூடாது அப்படின்னு இந்த உறவு நிலையை மெயின்டைன் பண்றதுக்காக மெனக்கெடக்கூடிய விஷயங்கள்ல அவங்க அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. அண்ட் பெரும்பாலும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களை அனுசரித்து போகக்கூடியவங்களாகத்தான் அவங்களுடைய பார்ட்னர்ஸ் அமையறாங்க. வெகு சிலருக்கு மட்டும்தான் சுய ஜாதகத்தின் அடிப்படையில கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது காதல் சார்ந்த விஷயங்களாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும், கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க அப்படின்னா கொஞ்சம் பர்சனல் ஜாதகத்துல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். மற்றபடி ஜென்ரலான அமைப்புகள் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இந்த காதல் விஷயங்களாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும் ஓரளவுக்கு டீசெண்டாக சொல்லிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். ஆனால் காதல் சார்ந்த விஷயங்கள் அப்பப்போ கொஞ்சம் அடி வாங்குவாங்க. ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சண்டை சச்சரவுகள் இருக்கும், சிலருக்கு ஏமாற்றங்கள் கூட இருக்கலாம். அதாவது காதலிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடிக்கடி மனஸ் சண்டைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டே தான் இருக்கும். பட் இருந்தாலும் காதல் திருமணம் வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. அதே போல திருமண வாழ்க்கையிலும் அப்படிதான் ஒருவித மனசங்கடங்கள் கஷ்டங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அதான் முன்னாடியே சொன்னேன், பேசியே அந்த விஷயங்களை கரெக்ட் பண்ணிடுவாங்க. உண்மையிலேயே வந்த பிரச்சனைகள் தீர்ந்ததா ஓய்ந்ததா அப்படின்னு பார்த்தா அங்கே ஒன்றும் இருக்காது. இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கட்டும். பட் இருந்தாலும் இவங்களை சாட்டிஸ்ஃபை ஆக்கிறதுக்காக அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மெனக்கெட்டுக்குவாங்க. அதாவது இவங்களுடைய பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மோட்டிவேஷன் கொடுத்து தைரியப்படுத்தியே எல்லாத்தையும் சரி பண்ணிக்குவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகத்துல பேச்சுல ஒரு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தும் இல்லை கவரக்கூடிய வகையில பேசியோ எல்லாத்தையும் ஒரு கட்டுக்குள்ள அமைச்சு கொள்வாங்க. ஸோ இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் சார்ந்த விஷயங்களாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும், உறவு நிலைகளாகட்டும், அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்ல எதுவும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே போய்கிட்டு இருக்கும். பட் அவங்களுடைய உறவு நிலைகளுக்குள்ள மூணாவதா ஒரு ஆள் தலையிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை வந்துடும். ஸோ மற்றவங்களுடைய தலையீடுகள் இல்லாமல் இருக்கும் பட்சத்துல மிதுன ராசிக்காரங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்பவுமே திருப்திகரமாக. ஸோ பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் இல்லை இந்த காதல் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிச்சு தான் இருக்கும். மற்றவங்களுடைய சப்போர்ட் இருக்க, ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டோ இல்லை பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோ இல்லை உற்றாரோட அப்படின்னா எதிர்பார்க்கவே முடியாது. அது இருக்கும், அதெல்லாம் பேருக்காக இருக்கும். அப்பப்போ சிரிச்சுக்கலாம், அப்பப்போ முறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போக மேல ரொம்ப டீப் இன்வால்மெண்ட் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது அவங்க கிட்ட. ஆனா தனிச்ச நிலையில ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை நிலையில ஒரு கணவன் மனைவியுமாக காதலர்களாக அவங்க எப்பவுமே ஒன்றாகத்தான் இருப்பாங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காதவங்களாகத்தான் அவங்க இருந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள வரக்கூடிய நல்லது கெட்டதுகளை நேர்ந்து கலந்து போகக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. ஆனா வெளி வட்டாரத்துல ஏற்படக்கூடிய தாக்கங்கள், மற்றவங்க தன்னை பற்றி அப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க, இப்படி நினைக்கிறாங்க, அப்படி மற்றவங்க முன்னாடி தான் இப்படி நினைக்கணும், அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைகள் வரும்போதுதான் இருவருக்குள்ளே ஒரு தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். மற்றபடி இவங்களுடைய காதல் வாழ்க்கையாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் இப்படி ரெண்டு நிலைகளாகத்தான் பிரிச்சாகணும். அதாவது பர்சனலாக இவங்களுடைய காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து லைஃப் பார்ட்னர் மூலமாக பிரச்சனை வராது. அப்படியே வந்தாலும் அதை அனுசரித்து போயிடுவாங்க, அமைச்சுக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆனால் தொந்தரவுகள் அப்படிங்கிறது வெளியிலிருந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து இவங்க சமாளிச்சுக்கிட்டே தான் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும்.
ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையிலலாம் அதிக ஈடுபாடுகள், விருப்பங்கள் உடையவங்க தான். பட் என்னன்னா இவங்ககிட்ட எந்த ஒரு ஸ்டெபிலிட்டியும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இவங்ககிட்ட தொடர்ந்து சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த சேஞ்சஸ் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதே போல் இந்த மிதுனத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரட்டைத்தன்மைகள் அப்படிங்கிறது அதிகம். அதனால இவங்கெல்லாம் வந்து இந்த மல்டிபிள் ரிலேஷன்ஷிப்லலாம் இவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ வீட்டு சாப்பாடு போர் அடிச்சுது அப்படின்னா வெளில சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு இயல்பாகவே வரத்தான் செய்யும். ஏன்னா இயல்பாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் சென்டிமெண்ட்டாக எதையும் பார்க்க மாட்டாங்க. தேவையின் அடிப்படையில் தான் எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணுவாங்க. பட் அதெல்லாமே பேச்சில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இங்கே பிரதிபலிக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுடைய சாமர்த்தியம். ஸோ மிதுனத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அதே நேரம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க தான். ரொம்ப எல்லாம் லிமிட்டை கிராஸ் பண்ண மாட்டாங்க. சும்மா டைம் பாஸுக்காக அப்படி இப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான். அவங்களோட இயல்பே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி தான், அதுலேயே மூழ்கி இருக்கக்கூடியவங்க இல்லை. அதனால ரொம்ப போர் அடிச்சதுன்னா அப்படி இப்படின்னு கொஞ்சம் வெளில அப்படியே எட்டி பார்த்துட்டு வருவாங்களே தவிர அதுக்குள்ளேயே சிக்கிக்கக்கூடியவங்க அல்ல, அதையவே கண்டினியூ பண்ணக்கூடியவங்களும் அல்ல. ஏன்னா அவங்களுக்கும் பர்சனலாக வந்து எல்லாமே தெரியும், எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, எது நம்ம கூட இருக்கு எது நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கும் தெரியும். அதை வந்து பேஸ் பண்ணி அவங்களுடைய தேவையின் அடிப்படையில தான் அந்தந்த கால நேரத்துக்கு ஏற்ப அப்படி இப்படின்னு அவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான், நல்லா கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க, நல்ல ரசனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஷேரிங் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த ஒரு விஷயமாக இருக்கும். அது அன்பு சார்ந்த விஷயங்களாகட்டும் இல்லை மற்ற விஷயங்களாகட்டும் பரஸ்பர உணர்வு முறைகளை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ ஓவராலாக இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். 100க்கு 90% ஆட்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன தடை கற்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் மெயின்டைன் பண்ணி எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு தான் இருப்பாங்க. வெகு சிலருக்கு மட்டும்தான் இந்த அமைப்புகள் கை கூறுறது கிடையாது. சுய ஜாதக ரீதியாக சில கிரக மாற்றங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே இது அப்படியே ரிவர்ஸ்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது வந்து வெகு சிலருக்கு மட்டும்தான். மற்றபடி ஜென்ரலாக மிதுனம் அப்படிங்கிற திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கு. அது அவங்கவுங்களுடைய தேவையின் அடிப்படையில அது ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் அவங்களுக்கு அமையுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.